Hi friends, welcome to my channel. என்னங்க பார்க்க சூப்பராக இருக்கா? ஆமாங்க, இன்றைக்கி நான் தேங்காய் வச்சு தேங்காய் திருவி நான் தேங்காய் லட்டு தாங்க செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நமக்கு இந்த சீசனில் நமக்கு கொஞ்சம் இலச தேங்காவாக அப்போ இல்லையா, கொஞ்சம் வெள்ளை தேங்காவாக இருக்கும் இல்லையா, அந்த தேங்காயில் இதை மாதிரி செஞ்சு நமக்கு வந்து அது சட்னி தேங்காய் பால் புளியறதை விட இதை மாதிரி நம்ம ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதை மாதிரி உடச்ச தேங்காய் இதை மாதிரி கத்தியால் எடுக்கும்போது நமக்கு அடியில் இருக்கும் இல்லையா, அந்த கொஞ்சம் கருப்பு கலராக, அது போக இதை மாதிரி நீக்கி நீங்கள் எடுங்க. எல்லாத்தையும் இதை மாதிரி எடுத்துட்டு நம்ம மிக்சியில் பல்சில் இல்லை நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு ஓட்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு லட்டு செய்ய ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம திருவுறதை விட இதை மாதிரி எடுக்கும்போது ஓரளவு அந்த கருப்பு பகுதியை நம்மளால அவாய்ட் பண்ண முடியும். இதை மாதிரி தான் நான் ஃபுல்லாக தேங்காய் ஃபுல்லாக, அது ஒரு ஒரு தேங்காயில ரெண்டு மூலியுமே நான் அதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அது மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு தேங்காயில் டிஃப்ரென்ஸ். நான் இப்போ மிக்சி ஜாரில் பாருங்க ஓட்டி எடுத்துட்டு வந்துட்டு நம்மளால ஃபுல்லாக அந்த பிளாக் கலர் மாடல் எடுக்க முடியல, ஓரளவு நம்மளால எடுக்க முடியும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பேன் வச்சுட்டு இப்போ அந்த திரு நம்ம தேங்காவை மிக்சியில் ஓட்டி எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அதை அதில் போட்டு நல்லா நான் வந்து வறுக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லை ரொம்ப நமக்கு வந்து நம்மளோட ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சாலும் நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தான் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி கூட நீங்கள் கலர் நல்லா வதக்குங்க. இப்போ வந்து ஓரளவு நான் வதங்கிடுச்சு. எனக்கு அந்த லட்டுக்கு ட்ரை கோகனட் கொஞ்சம் தேவைன்னு அதுலேயே நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் கலராக வெள்ளையாக இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா தான் லட்டுக்கு சூப்பராக இருக்கும். அதனால அதை மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்புறம் மீதி இருக்கிறத நீங்கள் நல்லா வதக்குங்க. அதுக்கு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய், ஆறு முந்திரி, நம்ம மிக்சி ஜார் ஃபுல்லாக தேங்காய் எடுத்துக்கிட்டோம் இல்லையா. இப்போ அதுக்கு வந்து கால்வாசி கம்மியாக கொஞ்சம் ஒயிட் சுகர் நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இல்லை நாட்டு சர்க்கரை எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஆனால் ஒயிட் சுகர் தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதை மிக்சியில் நீங்கள் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க. நமக்கு பல்சில் போட்டாலும் இல்லை கொஞ்சம் குறை குறைன்னு ஓட்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காய் கூடயே நீங்கள் கலந்துருங்க. இப்போ தேங்காவை கலக்கும் போது நமக்கு லைட்டாக தேங்காய் வந்து அந்த சர்க்கரை மிக்ஸ் ஆகுதுலேயே ஒரு ஈரப்பதம் வந்து நமக்கு கெட்டி பதம் வரும். இப்போ அது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் அப்படியே கிள லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறுங்க. ஏன்னா தேங்காய் ரொம்ப கலர் மாறினா நமக்கு அது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால நீங்கள் ரொம்ப கலர் மாறாத அதே லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு தேங்காயோட சேரும் போது நமக்கு கரெக்டாக வந்து அந்த பதம் நமக்கு கரெக்டாக வந்துடும். பொதுவாகவே தேங்காய் நிறைய சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி சீசனில் இலசா இருக்கா, நம்ம கோவிலில் பொதுவாக பாருங்கள், கோவில் பூஜையில் நம்ம திருவிழாக்கள் தாம்பலமா என்ன போடுவோம், தேங்காய் தான் போடுவோம் இல்லையா. அதனால இதை மாதிரி தேங்காய் நிறைய நன்மைகள் இருக்கிறதால நம்ம முன்னோர்கள் இதை மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. இப்போ நமக்கு தேங்காய் வதங்கும் போது ஒரு கால் ஸ்பூன் நெய்யை போட்டு கொஞ்சம் வதங்க. இப்போ பாருங்க, நமக்கு எல்லாமே ஒன்னா போல வந்து போயிடுச்சு. இப்போ நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு பொல பொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. நமக்கு ஆறுன பிறகு கரெக்டா இருக்கும் பதம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நமக்கு இப்போ கொஞ்சம் நல்லாவே ஆற வச்சிருங்க. ஆறின பிறகு எடுத்து லட்டு மாதிரி நல்லா நீங்க கொஞ்சம் உருட்டுங்க. கையில வேணா நீங்க கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டு செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதே சமயம் டேஸ்டாகவும் இருந்தது லட்டு. நம்ம வந்து ஒரு நான் வந்து ஒரு ஃபோர் டேஸ் வெளியே வச்சிருந்து தான் டெய்லி ஸ்கூலுக்கு வரும்போது பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு லட்டு கொடுத்தேன்.
ஒன்றும் கெட்டு போகலை. நீங்கள் ஃபோ அதுக்கு மேலே ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் போகுதுன்னா நீங்கள் வேணால் ஃப்ரிட்ஜில் நிறைய செஞ்சீங்கன்னா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் செஞ்சது வந்து நான் வெளியே தான் வச்சுருந்தேன் ஃபோர் டேஸ்மே. எனக்கு ஒன்றும் எதுவும் கெட்டு போகல. ஏன்னா ரொம்ப வதக்கலை, சீக்கிரம் கெட்டு போவோம் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. அதுவும் மேலே அந்த ட்ரை கோகோனட்டோட டிப் பண்ணும்போது ரொம்பவே பார்க்க சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து எல்லா லட்டையும் உருட்டி முடிச்சாச்சு. பொதுவாகவே உடல் சூட்டை தணிக்கிற தன்மை தேங்காய்க்கு இருக்கு இல்லையா? அதனால ஏதாவது நம்ம ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம். இதை மாதிரி நம்ம ஹெல்த்தியாக, அதுவும் இதில் நான் வந்து முந்திரியையும் நம்ம வந்து ரொம்ப அரைச்சி ரொம்ப பல்சில் போட்டு போட்டிருக்கிறதால பசங்க வந்து அவாய்ட் பண்ண மாட்டாங்க. ஏலக்காய் எல்லாமே இதில் சேர்ந்துருக்கிறதால நமக்கு அந்த முந்திரியோட இது சேர்ந்துருக்கிறதால நமக்கு கீழ் சீக்கிரம் நமக்கு இறுகி ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. டெய்லி இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம வர ஸ்கூல் வரும்போது இந்த மாதிரி ஒரு லட்டு எடுத்து கொடுக்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.